ருத்ராய நம காலாய நம பலகரணாய
பலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நமோ பலபிரமதமனாய நமோ சர்வபூதமனாய நமோ மனோன்மனாய நமः. அகோதேஹேभ्यो நகோதேஹேभ्यो கோரகோதேभ्यः सर्वेभ्यो सर्वसर्वेभ्यो नमस्ते रुद्ररूपेभ्यः.
என்னம்மா ஆட்டிக்கிட்டே இருக்கீங்க?
तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्.
தத்புருஷாய பிரச்சோதயாத். ஸ்வாஹா.
ईशान सर्वविद्यानाम् ईश्वर सर्वभूतानां ब्रह्माधिपति ब्रह्मणोऽधिपति ब्रह्मा शिवो मे अस्तु सदा शिवो स्वाहा.
சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மோதிபதி பிரம்மா சிவோ சதா சிவோ ஸ்வாஹா.
तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि कालाग्नि कालाय कालाग्नि रुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय पुरुषमन्त्राय स्वाहा.
ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய ஸ்ரீமன் மகாதேவாய.
ओम घोरहृदयाय स्वाहा. ओम वामदेव्याय स्वाहा. ओम सत्योजातमूर्तये स्वाहा. ओम हृदयाय स्वाहा. ओम शिरसे स्वाहा. ओम शिखाय स्वाहा. ओम कवचाय स्वाहा. ओम नेत्रेभ्यो स्वाहा. ओम भां ओम शिवाय स्वाहा. ओम भां ओम आत्मतत्त्वाधिपतये ब्राह्म्यै नमो नमः स्वाहा. ओम ह्रां ह्रौं विद्यातत्त्वाय सदा वैष्णव्यै स्वाहा. ओम ह्रां ह्रौं ह्रौं शिवतत्त्वाय सदाशिवाय रौद्र्यै स्वाहा. ओम परब्रह्मणे ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் மாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னடி வெல்க. பிறப்பருக்கும் நின்றகந்தன் மெய்கலர்கள் வெல்க.
பிறப்பருக்கும் நின்னகந்தன் மெய்கலர்கள் வெல்க புறத்தார்க்கு செய்யோந்தன்
புறத்தார்க்கு செய்யோந்தன் பூங்கலர்கள் வெல்க. கலங்குவிவார் ஓங்குவிக்கும் கோன்கலர்கள் வெல்க.
குவிவார் உண்மையிலும் பட்டு பட்டு சீரோன்கழல் வெல்க.
ஓங்குவிக்கும் சீரோன்கலர் வெல்க.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, சிவன் எவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுரமன் தன்னை உன்னிநீதியார் சேயாய் கனியானை மாற்றம் நனங்கழிய நின்ற மறையோனே கலந்தவாள் கண்ணரோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையார் இன்னோர்கள் ஏற்ற
சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி. சேயாய் கனியானை மாற்றம் நனங்கழிய நின்ற மறையோனை கடந்தவாள் கண்ணரோடு நெய்கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையார் இன்னோர்கள் ஏற்ற மறைந்திருந்தார் எம்பெருமான் வல்வினையே
வல்வினையை தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புலங்களுக்கு மூடி மலம் சோறு உண்பது வாயில் குடிலை மடங்க புலனைந்தும் வஞ்சனையே செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மை வந்தருளி நீங்கழல்கள் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமா பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவில்லா பெம்மானே ஓதாதா உள்ளத்துள் ஒலிக்கும் ஒலியானே ஈராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் எல்லையுமாய் சோதியனே தொன்னுவினை தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூற்றமே ஞானத்தால் கொண்டுணர்வார் தமிழகத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரம்பும் உணர்வில்லா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தான் மிக்காய் நின்ற தோற்றச் சுருளியால் சொல்லாத நுண்ணமாம் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவார் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார வினைக்கிடமில் உட்கிடப்ப ஆற்றேன் உனையா அரணே ஓய் என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானால் மீட்டிங்கு வந்து வினைக்கிடவி சாராமே கள்ளர் புலப்புறம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓய் என்று சொல்லற்கு அறியானே சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டில் பொருளுணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் தேற்ற பணிந்து.
மாய இருளை அருங்கைத்தால் புறந்தோல் போற்றெங்கும் புல்களுக்கு மூடி மலம் சோறு உண்பது வாயில் குடிலை வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்னை வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி நாய்க்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமா பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் கழலை தொழுதெழுவே.
உனது
கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே.
கடல் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரில் அடக்கிய வேதியனே.
இதுவோ எமையாளும் ஈவதொன்று எமக்கில்லையே, அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே.
இதுவோர் எமையாளுமாறு ஈவதும் நமக்கில்லையே, நின்னருள் ஆவடு துறையரணே.
ஆச்சாரியா பூர்ண
தொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கையொடுவ கற்றுணை கூட்டியோர் கடலில் பாய்ச்சினோம் நற்றுணையாவது நம சிவாயவே.
கடலில் பாய்ச்சினும் நம சிவாயவே.
நற்றுணை கூட்டியோர் கடலில் பாய்ச்சினோம் நற்றுணையாவது நம சிவாயவே.
கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோ கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினை இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலமோது துன்பமில்லாத வாழ்வும் உய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூத்து கண்டார் அலையாத எதிர்துயனும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சிவவாணி அருள்வாய் நீ அபிராமியே.
கடுவியிலா உடலும் வாராத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் உயனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூத்து கண்டார். அலையாத மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாய் நீ அபிராமியே, அருள்வாய் நீ அபிராமியே.
கன்னியாகுமாரி அருள் காந்திமதி மீனாட்சி கருணை பர்வதவர்தனே கமலை பராசக்தி சிவகாம சுந்தரி தன்னிகரில்லா ஞான அபயவரதாம்பிகை கைகள் அபிராமி மங்கை தந்து அறம் வளர்த்தவள் தன்னருள் செய் காமாட்சி.
கதலி பழம் கதலி பழம் சீக்கிரம்
இங்கு என்னையால் தோனி இங்கு என்னையால் கௌரி ஜுவலாமுகி உண்ணாமுலை இலங்கு நீலாயதாட்சி எழில் பிரம்மலாம்பிகை பார்வதி எண்ணிலா ஞானரூபனையாம் காசி முதலாய தலத்துள் விளையாடிடும் விஷாலாட்சியாம் அகண்ட கோடிகள் அடிபணியும் பூரணி என்னும் அன்னபூரணி அன்னையே.
திருச்சிற்றம்பலம். கூற்றாயினவாறு விலகரிலே கொடுமை பல செய்தன நான் அறியேன். கூற்றாய் அடிக்கேள் இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென்பயிற்றின் அகம்படியே குடர்கோடு துடக்கி முடக்கீட ஆற்றேன் அடிகேன் அடிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. திருச்சிற்றம்பலம். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நெய்த்தல் பூசனை செய்யலுற்றார் கையில் ஒன்றும் காணவில்லை கழலடி தொழுது உன்னை அல்லாள் ஐவர் கொண்டெங்கே ஆட்ட ஆடி ஆள் புலி பட்டெழுந்த வேலுக்கு உய்யுமாறு ஒன்று அருளச் செய்யீர் ஓணகாந்தன் தளிவு நீரே. உய்யுமாறு ஒன்று அருளச் செய்யீர் ஓணகாந்தன் தளிவு நீரே.
மன்னக தில்லை வளர்கனும் பக்தர்கள் வஞ்சகர் கோயகல பொன்னினிசை மண்டபத்துள்ளே புகுந்து புவனையெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாமையதியோமக்கருள் புரிந்து பின்னை பிறவியர்க்க நெறி தந்த பித்தர்க்கு வெள்ளாண்டு கூறுதுமே பாலுக்க பாலகன் வேண்டிழுதிட பார்க்கடல் என்ற பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்திட மன்னிய தில்லை தன்னுள் பாலுக்கும் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்த நட்டம் பகில வல்லானுக்கே வெள்ளாண்டு கூறுதுமே.
பல்லாண்டு கூறுதுமே. அன்பும் சிவனும் இரண்டென்ப அன்பில் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆறும் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
ஓம்
சுவாமிக்கு பல வர்க்கங்கள் சமர்ப்பணம் பண்றோம்.
ஓம் புகீபலசமாயுக்தம் நாகவள்ளிஸ்லகதம் கற்பூரசூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிரிக்யதாம். விசேட தாம்பூலானி விசேஷ வர்காணி மகாநிவேதம் நிவேதயாமி. ஆசமன்யம் சமர்ப்பயாமி. பூர்புவஸ்வரः ரக்ஷபிதுர்வரெண்யம் भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्. यो वेदान्तौषधः प्रोक्तो वेदान्तमेव प्रतिष्ठति. आचार्यः पूर्णाहुतिहोमं दत्त्वा
அப்படி தட்டு.
ஓம் சத்யோஜாதம் பிரபத்யாமி சத்யோஜாதாய வை நமः. भवे भवे नातिभवे भवस्य वा भवोद्भवाय नमः। वामदेवाय नमः। श्रेष्ठाय नमः। श्रेष्ठाय नमो रुद्राय नमो कालाय नमो कलविकरणाय नमो बलविकरणाय नमो प्रमदमनाय नमो सर्वभूतदमनाय नमो मनोन्मनाय नमः। घोरेभ्यो दघोरेभ्यो घोरघोरद्रेभ्यः सर्वेभ्यो सर्वसर्वेभ्यो नमस्ते रुद्ररूपेभ्यः। तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्र प्रचोदयात्। ईशान सर्वविद्यानाम् ईश्वर सर्वभूतानां ब्रह्माधिपति ब्रह्मणोऽधिपति ब्रह्मा शिवो मे सदा शिवो। ॐ पूर्णाहुतिमुत्तमां जगोति सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेवाप्नोति अतोऽधिकं वै पूर्णाहुतिः अस्तमेव प्रतिष्ठति। ॐ हां ॐ शिवाय वौषट् नमो नमः स्वाहा। आचार्यः प्रायश्चित्तोमं दत्त्वा ॐ भूर् स्वाहा, ॐ भुवः स्वाहा, ॐ शुभः स्वाहा, ॐ भूर्भुवः स्वः स्वाहा। आजमात्रं पूर्वतोमिताय प्रायश्चित्तार्थं प्राणानागम् अतिथे नमः स्वाहा, हनुमते नमः स्वाहा, सरस्वते नमः स्वाहा, देवसवित्र प्रसभावीरा वन्नब्धमूर्तये नमः। धूपमाग्रापयामि। ॐ होरेभ्यो होरेभ्यो घोरघोरद्रेभ्यः धूपमाग्रापयामि। अस्त्रकवचाभ्यां स्वाहा। इदाभागादिपूर्वं चक्रान्नं स्वामी प्रियतां प्रियतां महानिवेद्यं निवेदयामि। आचमन्यं समर्पयामि। ॐ हां हों शिवाय नमो नमः। चक्रान्नं इदाभागमहानिवेद्यं समर्पयामि। आद्यज्योतिः। ॐ सर्वस्याप्ति सर्वज्योतिः सर्वमेव सेनाः प्नोति सर्वं जगति जगति मिति जगति भवति मिति भवति। आचार्यः दर्पैः राजपुष्पैः अक्षतान् गृहीत्वा संयोजनकालः उत्थाय ஓம் யஜ்ஞேன யமயசஞ்ச தேவாः தானி தர்மாணி பிரதமான்யாசன்ன ஏகநாதமகிமானச சந்தேஹே யத்ர பூர்வே சாத்யா சந்தி தேவாः குண்டாதிகும்பம் சம்யோஜயாமி சம்யோஜானிः சாந்திः மந்திரபுஷ்பாஞ்சலிं சமர்ப்பயாமி. சுவாமி மந்திர சாநித்ய யந்திர சாநித்ய கிரியா சாநித்ய மூர்த்தி சாநித்யதாः சித்தர்த்தம் அவாக்கிய அவாகனஸ்தாபன சன்னிதான சன்னித்ரோதன திக்பந்தன வகுண்டன தேனுதாளத்ரய நமஸ்காராதி பத்மமுத்ராஞ்ச பிரதஸ்ய அர்க்யம் தத்வா. அது மனசுள்ள அது மனசு அது வந்து இப்போ சாமி கட்சம் பண்ணுறது சும்மா லைட்டாக சாமிக்கு மட்டும் இருங்க. காட்டுங்க சாமிக்கு மட்டும்.
தட்டு உங்ககிட்ட இருக்கு.
ம்
ரைட்டா இருக்கு.
வேதிகோபரிசிகிதே தூபதீபம் தத்வா தூபதீபம் பூர்வே ஓம் ஹ்ரீம் பிரம்மணே சாஹாஹ, பட்சிமே ஓம் ஹ்ரீம் விஷ்ணவே சாஹாஹ, தட்சிணே ஓம் ஹ்ரீம் ருத்ராய சாஹாஹ, உத்தரே ஓம் ஹ்ரீம் அனந்தாய சாஹாஹ, அதோ மேகலாப்யாம் இந்திராதித்ய வஜ்ராதித்ய சாஹா ரத்தஸ்தானே சர்க்யம் தத்வா. ஒரு கால் மணி நேரம் கழிச்சு தூபதீப நிவேத்தியம் பண்ணி அப்புறமா கடப் பெஸ்ட்.
வேதிக தூபதீபம், வேதிக தூபதீபம் சொல்லுங்க.
ஓம் நிஷத்ரவீபமாயுக்தம் சுகந்தம் சுமனோஹரம் ஆக்ரேயம் சர்வதேவானாம் ஆம் ஓம் சிவாசனாய நமः. தூபமாக்ராபயாமி தூபைः சம்பூஜயாமி அஸ்திரகவச்சாभ्यां स्वाहा. स्वामी प्रियदां प्रियदा चक्रान्न महानिवेद्यं निवेदयामि. नैवेद्यार्घं शुद्धान्न महानिवेद्यं निवेदयामि. नैवेद्यार्घम् आचमन्यं समर्पयामि. भूर्भुवस्वराभुवो अक्षवितुल्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्. महानिवेद्यं निवेदयामि. आचमन्यं समर्पयामि. सप्तमुखकर्पूरनिराञ्जन ज्योतिः। ॐ राजातिराजाय प्रदस्य सागिनेः नमः. वयं वैः श्रवणाय विद्महे காமன் காமஹாமாய விக்யம்ஹ காமேஸ்வரோ வைः ஸ்ரவணோ ததாத் குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. சர்வஸ்யாப்தி சர்வசதுர்த்தி சர்வமேவ சேனாः ஆப்னோதி சர்வம் ஜயதி. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சரவேஸ்வராய சதாசிவாய சங்கராய ஸ்ரீமன் மகாதேவாய தே நமः. தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரப்பிரச்சோதயாத். சுவாமினே நமோ நமः. சப்தமுக கற்பூர நீராஞ்சன ஜோதிஹ. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கொஞ்சம் இது பண்ணிடலாம். சாமி கேட்கும்.
பத்து நிமிஷம் கழிச்சு.
ஆமாம், ஒரு பத்து நிமிஷம்.
சரி, அடுத்து சுவாமி யாகசாலையிலிருந்து மூலாலயத்துக்கு சாமி.
மூலாலயத்துக்கு கொண்டு வர சமைப்பந்த ஏற்றி விட்டு பிரஜோலியம். போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடமிழந்து குருமணி போனாய் போற்றி.
மூவானார்மறை முதல்வா போற்றி. குன்றே போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடரை களையும் எந்தாய் போற்றி போற்றி. ஓம் ஹர நம பார்வதி பதயே.